அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்மத்துல பிறந்தவங்க இதுலையுமே தைரியமானவங்க. இந்த ராசியில பிறந்தவங்க தைரியமான குணம் யாருக்கிட்ட இருக்கும்? இவங்ககிட்ட நிறைய இருக்கும். தனிக்காட்டு ராஜா இவங்க. இவங்க வழி தனி வழி, என் வழி தனி வழின்னு சொல்லுவாங்கல்ல, இவங்கள்ட்ட அந்த குணம் அதிகமா இருக்கும். பிடிவாத குணம், நேர்மையான குணம், நேர்மையான சிந்தனை, விட்டு கொடுத்து போறது, எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாமா, ஜெயிக்க பிறந்தவங்கன்னு சொல்றவங்க நீங்க தாங்க. சிம்மத்துல பிறந்தவங்க தாங்க. சிம்மத்துல பிறந்தவங்க சிகரத்தை தொடக்கூடிய கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட நிறைய உண்டு. நீங்க தைரியத்தை விடாம இருந்தா எல்லா இதுலையும் நீங்க ஜெயிக்கலாம். சிம்மராசி என்பர்கள் தைரியமா மட்டும் இருந்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில எல்லாமே வசந்தமாக மாறும். உங்கள்கிட்ட கொஞ்சம் நிறைய பிடிவாத குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது. ஒருத்தரை பிடிக்கலையா நீங்க ஒதுங்கி போயிருவீங்க. ஆனா ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா, நம்முடைய அந்தஸ்து கௌரவத்துக்கு பிரச்சனை வந்துட்டா உங்களை மாதிரி யாரும் கௌரவமா இருக்க முடியாது. எவ்வளவு பெரிய ஆளாலும் சரி எதிர்த்து பார்க்கக்கூடிய உங்கள்கிட்ட தைரிய குணம் உங்கள்கிட்ட மட்டும்தாங்க இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசி யார் அதிபதி யார்? சூரியன்ங்க. எல்லா கிரகத்தையும் நவ கிரகத்திலையும் கண்ட்ரோல் பண்றது நீங்க தானே. அப்ப இவர் என்ன பண்ணுவார்? எல்லாருமே அடக்கி ஆளக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்கும்? சிம்ம ராசிகிட்ட இருக்குங்க. அதுக்குன்னு எல்லாரையும் ஒரு கெட்ட விஷயத்துக்கு போக மாட்டார். இவர் நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் இவர் இன்வால்வ் ஆவார். கெட்ட விஷயத்துல போனா இவர் மாட்டிப்பார். நேர்மையான குணம், தலைமை தாங்குற குணம், தலைமை பொறுப்பை விரும்பக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த சிம்மத்துல பிறந்தவங்க தான். அதே மாதிரி பாருங்க, இவங்க எது வந்தாலும் சரி தன்னுடைய குடும்பத்துக்காக எல்லாமே இழக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய பிப்ரவரி 11ஆம் தேதிக்கு வரக்கூடிய பயிற்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். பிப்ரவரி 11க்கு அப்புறம் உங்களுக்கு என்னென்ன ஒரு மாற்றத்தை கொடுக்க போறார், இது எல்லாமே நான் ஒரு பொது பலனா கொடுக்குறேன். ஏன்னா சிம்மராசி நண்பர்கள் நம்முடைய சேனலுக்கு பாருங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்ம ஆன்மீக பயணத்தை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு நிறைய கொடுக்குறீங்க, நிறைய ஆதரவு, நிறைய அன்பு எல்லாமே நிறைய கொடுக்குறீங்க குறைஞ்ச நாள்ல. அதனால அனைவருமே கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த சிம்மத்துக்கு என்ன மாதிரி பலனை கொடுக்க போறான்னு பார்ப்போம். ஏன்னா இது எல்லாமே நான் ஒரு பொது பலனா கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய ஜாதகத்துல தசாபதியை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப இந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யுது. அப்ப உங்களுடைய தசாபதி, உங்க ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபதி தான் ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துக்கணும். அதனால எல்லா வீடியும் என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனா கொண்டு போங்க அப்படின்னு எல்லா வீடியும் நம்ம சொல்லுவேன். இப்ப கிரக அமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். உங்க ராசில இருந்து பாருங்க, இரண்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு.
அடுத்து ஆறாம் பாவத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ஒரு 2 4 கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. அடுத்து சனி பகவான் ஏழாம் பாவத்துல கும்பராசில சஞ்சாரம் செய்றாரு. எட்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ஒன்பதாம் பாவத்துல பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் வந்து சஞ்சாரம் செய்றாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க எல்லா கிரகமும் பாருங்க, இதுல சூரிய பகவானும் புதன் பகவானும் பெயர்ச்சியாகி சனி பகவான் நோக்கி ஏழாம் இடத்துக்கு போயிருவாங்க. மற்ற எல்லா கிரகமும் பாருங்க உங்களுக்கு இங்கதான் இருப்பாங்க, அதாவது மகரத்துல தான் இருப்பாங்க. என்னை பொறுத்தவரை உங்க ராசி அதிபதியானவர் யாருன்னா பொதுவா சூரிய பகவான். அவர் ஆறாம் பாவத்துல இருக்காரா, எதிரி, பகை, பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு உடம்பு பிரச்சனை, ஒரு மந்தமான தன்மை நீங்க பார்த்திருப்பீங்களா? கண்டிப்பா இருந்திருக்கும் பாருங்க. எப்பெல்லாம் மகரத்துக்கு சூரியன் வர்றாரோ அவங்களுக்கெல்லாம் சிம்மராசியை பிறந்துட்டாவே ஒரு உடல் சோர்வு கண்டிப்பா வந்துடும். உடல் சோர்வு, வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, கணவன் மனைவிட்ட பிரச்சனை, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, கூட்டத்துல பிரச்சனை, ஒரு இடமாற்றங்கள், ஒரு மந்தமான தன்மைகள், சனியுடைய வீட்டுக்கு சூரியன் போறதுனால இங்க மந்தமான தன்மைகள் எல்லாமே உங்களுக்கு உண்டு பண்ணியிருப்பார் பாருங்க. உண்டு பண்ணியிருக்கணும், ஆட்டோமேட்டிக்கா நடந்திருக்கும். தலைபாரம், தலைவலி, வயிறு பிரச்சனை, கால் பிரச்சனை, எல்லாச்சும் ஒரு பிரச்சனை, உடம்பு சார்ந்த பிரச்சனை, ஒரு மந்தமான தன்மை இந்த ஒரு மாதம் ஃபுல்லாவே இருந்திருக்கும். தை மாசம் ஃபுல்லாவே இருக்கும். என்னைக்கு சூரிய பகவான் வந்து நேரா சனி பகவான் போய் தொடுறாரோ, ஏழாம் இடத்துக்கு போய் உங்க ராசியை பார்க்கறா, அன்னைக்கு தான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அப்ப நான் என்ன சொன்ன டேட்டு தான் 11ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க நிறைய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். 13ஆம் தேதி தான் சூரிய பகவான் எங்க போறாரு? ஏழாம் இடத்துக்கு போறாரா? அப்ப எல்லாமே நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா தொழில பிரச்சனை, வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, கணவன் மனைவியில பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, எல்லாமே ஒரு மந்தமான தன்மை நீங்க பாத்தீங்க. இனிமே இன்பமா பார்க்க போறீங்க பாருங்க. இனிமே நல்ல ஒரு அனுகூலத்தை இனிமே சிம்ம ராசிக்கு வரப்போகுது. சிம்மம் சிகரத்தை தொடக்கூடிய நேரமாக வருது. இனிமே நீங்க தைரியமா இருங்க. ஏன்னா தைரிய வீரிய அதிபதி செவ்வாய் உச்சமாக போறார். உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம். இதுல என்னன்னா நாலாம் வீட்டுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போய் ஆறாம் இடத்துல உச்சமாக கடன் வாங்கியாச்சு, நீ வீடோ இடமோ பூமியோ நீங்க வாங்கணுங்கிற அமைப்பை அமைச்சு கொடுக்குற இந்த விஷயத்த ஃபர்ஸ்ட் நீங்க ஆக்டிவேஷன் பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு யோகம் உண்டு. இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ பூமியோ உங்களுக்கு யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நிறைய பேருக்கு அரசாங்க எக்ஸாம் எழுதணும், அரசாங்க வேலை கிடைக்கல, நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஐஏஎஸ் ஏதாச்சும் நம்ம யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கணும், ஐஏஎஸ் ஐபிஎஸ் நான் முயற்சி பண்ணேன், இனிமேல் கிடைக்கல, ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணேன், ஒரு எக்ஸாம் பண்ண முடியல, கண்டிப்பா விடாம எழுதுங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை மாணவ மாணவிகளுக்கு உண்டு. படிப்பு கல்வி கொஞ்சம் மந்தமா இருந்ததுக்கும் இனிமேல் தடைபடாது. கல்வியில நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு உண்டு. படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் எதையுமே ஒரு அனுகூலமாக வெற்றியை கொடுத்துருவோம். அதே மாதிரி கடன் பிரச்சனை யாருக்கு இருந்தாலும் சரி, கண்டிப்பா கொஞ்சம் கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை இது எல்லாமே இருந்திருக்கும், இனிமே இருக்காது. கடன் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். ஏன்னா உங்களுக்கு உடல் ரீதியா பிரச்சனை இல்லை கடன் பிரச்சனை அதாவது குடும்பத்துல வந்திருக்குமே, இனிமே இருக்காது. சூரியபகவான் பயிற்சி ஆகிட்டாரா அந்த கடன் பிரச்சனை தீர்த்து கொடுத்துருவாரு. வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், வேலை உத்தியோகமே கிடைக்கல, நிறைய பேர் கிடைக்காம இருந்திருக்கும் பாருங்களேன், இனிமே கிடைக்கும். வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும். நீங்க நினைச்ச வேலையை கண்டிப்பா பார்க்க போறீங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்க போறாரு. வேலை உத்தியோகம் சம்பந்தமாக நல்ல ஒரு அனுகூலம் உண்டு. ஏன்னா ஒரே கம்பெனில இருக்கேன், வெளிநாட்டுல இருக்கேன், நான் வேற கம்பெனி நான் மாறணும், அந்த பிளான் பண்ணிட்டேன், எல்லாமே ஓகே வந்துருச்சு, இன்னும் ஒரு சில விஷயம் மட்டும் எனக்கு வராம இருக்குது, நான் ஜாயின் பண்ண முடியலன்னு சொல்றாங்க பாருங்க, அவங்களாம் வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைச்சிரும்.
அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் போகணும், கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு வந்துடும். வெளிநாடு வெளியூர் யோகம் உங்களுக்கு நிரந்தரமாக ஒரு அமைப்பை சூப்பர் அமைச்சு கொடுக்க போறாரு சிம்ம ராசி. கண்டசனி வந்தாலும் உங்களுக்கு இனிமே ஒரு பெருசா பாதிக்காது, பாத்துக்குங்க. நல்ல ஒரு அனுகூலம் இருக்கும். நிறைய பேருக்கு உடம்பு சார்ந்த மட்டும் கொஞ்சம் ஒரு பிரச்சனை கொடுத்துருப்பாரு, இனிமே இங்க இருக்காது. வீடோ வண்டியோ வாகனமோ இடமோ பூமியோ நீங்க வாங்கலாம். சிம்மத்துல பிறந்தவங்க தைரியமா வாங்குங்க, உங்களுக்கு கண்டிப்பா அனுகூலம் இருக்க போகுது. சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு வண்டி வாகனம் வீடு இடம் பூமி ஏதாச்சும் ஒரு விஷயம் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வரும். இல்லை நான் மாத்தணும் பண்ணணும்னா கண்டிப்பா நடக்கும். வீட்டுல ஒரு சுபகாரியம் நடக்க போகுது, நல்லா பாத்துங்க. திருமண தடை இனிமே இருக்காது. சூரிய பகவான் கரெக்டா 13ஆம் தேதிக்கு அப்புறம் போயிட்டாரா திருமணம் நடந்துரும் உங்களுக்கு. திருமணத்துல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. திருமண வாழ்க்கை சந்தோஷமாக சுகபோகமாக உங்களுக்கு சிறப்பாக அமைச்சு கொடுக்க போறார். இனிமே எதிர்காலங்கள் சிறப்பாக இருக்கு. திருமண சம்மந்தத்துல 13ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, திருமண தடையே இருக்காது உங்களுக்கு. திருப்பலத்துல நிம்மதியா இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிடும். பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனை இருக்கா, அந்த பிரச்சனையை சரி பண்ணுவார். ஏன்னா 4ஆம் வீட்டு அதிபதி உங்களுக்கு 6ஆம் இடத்துல போய் உச்சமாகிறாரு பாருங்க, அந்த பிரச்சனையை சரி பண்ணி கொடுத்துருவார். வழக்கு பிரச்சனை இருக்காது. அப்ப கடன் வாங்கி இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம் இந்த காலகட்டத்துல. கரெக்டா 13ஆம் தேதிக்கு அப்புறம் பண்ணுங்க, எல்லாமே யோகமா இருக்கும் உங்களுக்கு. பிப்ரவரி 13ஆம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு அனுகூலங்கள் உண்டு. அதே மாதிரி பாருங்க, அரசியல் ஃபீல்டு 13ஆம் தேதிக்கு அப்புறம் அரசாங்க அரசியல் மூலமாக நிறைய ஒரு முன்னேற்றம் இருக்கும். இப்ப பிரச்சனையா ஓடிக்கிட்டு இருக்கும். 13ஆம் தேதிக்கு அப்புறம் அரசியல் வாழ்க்கையெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிடும். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேரு, நல்ல அனுகூலங்கள் வந்துடும். அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்து கேட்கறதுக்கு இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் தேடி வருது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா அந்த யோகம் உங்களுக்கு உண்டு. அதாவது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு லாட்ரி யோகம் எதிர்பாராத ஒரு யோகம் உண்டு. மெயினா பெண்கள் சாதிப்பாங்க. பெண்களுக்கு தான் இந்த பிப்ரவரி மாதம் சிறப்பாக இருக்கு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி பெண்களுக்கு ஒரு வெற்றியா வந்து வெற்றியா வரும். இனிமே வரக்கூடிய எதிர்காலங்கள், அது தொழிலா இருக்கட்டும், இல்லை உத்தியோகமா இருக்கட்டும், வெளிநாடா இருக்கட்டும், இல்லை வெளியூரா இருக்கட்டும், எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி இனிமே நீங்க போகக்கூடிய பாதை சிங்கமான பாதை. எல்லாரும் கண்ட சனியை பத்தி பயப்படுறீங்க, தயவுசெய்து பயப்படாதீங்க. சனி பகவான் ஒருத்தருக்கு கொடுக்க ஆரம்பிச்சா அதை தடுக்க முடியாது. யார் ஜாதகம்லாம் சிம்மராசி நமக்கு சனி பகவான் யோகமா இருக்காரோ இந்த நேரத்துல நல்ல யோகத்தை கொடுத்துவார். நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டு தொழில், ஜாமீன் போற இதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்குங்க. இதை மட்டும் நாங்க பார்த்து பண்ணிட்டாவே எல்லா யோகத்தையும் கொடுத்துருவார். ஏன்னா உங்களுக்கு வேலை, உத்தியோகம், குடும்பத்துல குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், ஒரு சில விரைய செலவு கொடுத்துருப்பார். இனிமே அந்த தாக்கங்கள் இருக்காது. சூரியன் போய் உங்க ராசியை பார்த்துட்டாருன்னா இங்க இருக்காது. அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுத்துருவார். மூத்த சகோதர சகோதரி உள்ள பிரச்சனை எல்லாமே சரியாகும். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் எல்லாமே நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், இந்த real estate business, IAS, IPS, police துறை உள்ளவங்க, காவல் சம்பந்தமா படிக்கிறவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை இனிமே அமைச்சு கொடுத்துருவார். இந்த எதிர்காலம் என்னை பொறுத்தவரையும் சிம்மத்துக்கு இனிமே ஒரு சிறப்பான பாதை, ஒரு சிங்கமான பாதை நோக்கி நீங்க செல்றீங்க. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்த்தோம்னா அவருடைய முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய பிடிவாத குணம் உங்கள்ட்ட இருக்கும் பாருங்க. எந்த காரியம் எடுத்தாலும் சரி, பிடிவாதமா ஒரு விஷயம் முடிக்கணும்னா கண்டிப்பா அந்த விஷயத்தை விடாம முடிச்சிருவாங்க. ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க மட்டும் ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கை எல்லாமே இவங்கள்ட்ட அதிகமாக உண்டு. மகத்துல பிறந்தவங்களுக்கு உங்களுடைய நட்சத்திர அதிபதி பாருங்க, ரெண்டாம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. அவர் செவ்வாயுடைய கால் இருக்கிறப்ப இப்ப கடன் பிரச்சனை இருந்தா அந்த கடன் பிரச்சனை முடிப்பீங்க. வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம் வரும். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும். தொழில ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துவாரு. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் நம்ம ஒரு படிப்பு கல்வியில நல்ல ஒரு அனுகூலம் வெற்றி தேடி வருது. வெளிநாடு வெளியூர் போகணும்னா கண்டிப்பா போவீங்க. இனிமே எதிர்காலத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் இனிமே தேடி வருது. அதாவது இந்த மகனத்துல பிறந்தவங்களுக்கு எந்த ஒரு துன்பம் வந்தாலும் சரி இனிமே இன்பமா பார்க்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறார். மருத்துவர் வேலை பார்க்குறவங்க, அதாவது நிறைய பேர் இந்த கெமிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க, இந்த துறையில உள்ளவங்களாம் பாருங்க நல்ல ஒரு மாற்றங்கள் இனிமே உண்டு. டெய்லர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், சொந்த தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வண்டி வாகனம் வச்சு பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட துறையில பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் நல்ல யோகம் இனிமே தேடி வருது மகனத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பூரணத்துல பிறந்தவங்க நிறைய ஆசை மனசுக்குள்ள இருக்கும். லைஃப்ல எப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இவங்க மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அதாவது இந்த பூரத்துல பிறந்தவங்களுக்கு எதையுமே ஒழுக்கமான குணம், தன்மையான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம் யார்கிட்ட இருக்கும்? இந்த பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். இனிமே நீங்க நினைக்கக்கூடிய எல்லா விஷயமே தங்கமா மாறுது, பொண்ணா மாறுது பாருங்க. உங்களுடைய நட்சத்திர அதிபதி ஆறாம் இடத்துல போறாரா, கடன் வாங்கியாச்சும் ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வீட்டு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே சிறப்பா இருக்கும் உங்களுக்கு. இனிமே ஒரு சுபகாரிய செலவு கண்டிப்பா வாங்க போறீங்க. தொழில ஒரு மாற்றம், உத்தியோக மாற்றம், லோன் சம்மந்தப்பட்ட நீங்க கேட்டீங்கன்னா அந்த லோன் கண்டிப்பா கிடைக்கும். வேலை உத்தியோகம், தொழில் ஒரு சொந்தமா அமைக்கணும், அமைச்சு கொடுத்துக்கு அமைச்சுக்கலாம். படிக்கக்கூடிய மாணவர்களும் படிப்புகள் கொஞ்சம் தடைப்பட்டு பண்ணவே தடைப்படாது. கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம், திருமண வாழ்க்கை இதை கொஞ்சம் கவனமா பயணிச்சுட்டு போங்க இந்த காலகட்டத்துல மட்டும். மற்றபடி எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்த்துருவாரு. ஆல்ரெடி வேலை மாறி இருப்பீங்க, வேலை மாறிட்டா இனிமேல் பெருசா பாதிக்காது. அதே மாதிரி மாணவ மாணவிகளும் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சுக்கலாம். அரசாங்க எக்ஸாம் எழுதும் தைரியம் எழுதுங்க, நல்ல ஒரு அனுகூலம் உண்டு. Share marketing business, commission business எல்லாமே நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருவாரு. அதாவது இந்த பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. உத்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே ஒரு நிர்வாக பொறுப்பு, தைரியமான பொறுப்பு, தன்னம்பிக்கையான பொறுப்பு இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும். உத்திரத்துல பிறந்தவங்க மட்டும் கொஞ்சம் உடல் உபாதை, நிறைய மருத்துவ செலவுகள், ஒரு கணவன் மனைவி பிரச்சனை, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை தள்ளப்பட்டிருப்பீங்க. இனிமே கரெக்டா 13ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த மந்தங்கள் இருக்காது. நான் சொல்றது பிப்ரவரி மாசம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். கணவன் மனைவி திருமணம் ஆகணும், திருமணம் கண்டிப்பா முடிஞ்சிடும். வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம் இருக்கும். தொழில நல்ல அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. வெளிநாடு சம்மந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே நல்லா இருக்கும்.
லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே சூப்பரா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாரு. எந்த ஒரு முயற்சியாக தான் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா IAS, IPS, அதாவது போலீஸ், இராணுவத்துறையில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா கிடைக்கும். அரசாங்கம் மூலமா நிறைய உதவிகள் உங்களுக்கு வரும். மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். அதாவது இந்த உத்திரத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை, கெப்பாசிட்டி உங்களுக்குள்ள கண்டிப்பா வரும். இதை பயன்படுத்திங்க. இது நான் எல்லாமே ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்தை திசாபுத்தியை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, கண்டிப்பா துல்லியமா வரும். வரக்கூடிய பிப்ரவரி மாத பலன் சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு தரமான ஒரு மாதமாக அமைகிறது.